السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. رواه البخاري أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சிறப்புமிக்க அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொலியின் மூலம் உலகம் எங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் வற்றாமல் நின்று நலவட்டுமாக. ஆமீன். ஒரு புனிதமான இரவில், ஒரு புனிதமான மாதத்தில் நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பராத் என்கின்ற பரக்கத்தான இரவிலே நாம் இன்று அமர்ந்திருக்கிறோம். இந்த பராத் இரவுடைய சிறப்புகளை பற்றியும், இன்று செய்ய வேண்டிய முக்கியமான அமல்களை பற்றியும், இந்த நாளை கொண்டாடக்கூடாது என்று சிலர் விதண்டாவாதம் செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் அவர்களுக்கு தக்க பதிலடியையும் இந்த உரையிலே நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பராத் என்றாலே அரபியில் விடுதலை என்று பொருள். இந்த இரவிலே இறைவன் நரகத்தை விட்டும் மக்களை விடுதலை செய்கின்றான். மக்களுக்கு நரகத்திலிருந்து ஒரு விடுதலை என்பது இது இந்த இரவின் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. அதனால் பராத் என்று, விடுதலை என்று அல்லாஹ் இந்த இரவிற்கு பேர் வைத்திருக்கிறான். இன்னும் இந்த பராத் என்கின்ற வார்த்தையை தவிர்த்து இன்னும் நிறைய பேரும் இந்த இரவுக்கு இருக்குது. லைலத்தை முபாரக்கா, பரக்கத்தான இரவு அப்படின்னு நிறைய இது மாதிரியான பேர்கள் இருக்கிறது. இந்த இரவிற்கென்று அழகழகான சிறப்புகளும் இருக்கிறது. இந்த இரவுக்கு கூடிய முதல் சிறப்பு என்னன்னா, குபூலு துவா வ தௌபா.
நாம் கேட்கின்ற துவாக்களும் நம் இறைவனிடத்திலே கேட்கின்ற தௌபாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நம்முடைய தேவைகளுக்காக வேண்டி இறைவனிடத்திலே கையேந்தினோம் என்றால் நம்முடைய தேவைகள் அது என்றைக்கும் மறுக்கப்படாது, அது நமக்கு வழங்கப்படும். இறைவன் அதை தந்து விடுவான் தந்து விடுவான் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் கேட்டோம் என்றால் இந்த இரவிலே நாம் கேட்கின்ற எல்லா தேவைகளுக்கும் அல்லாஹ் தந்து விடுவான். அல்லாஹ் நம் எல்லோருடைய தேவைகளையும் பரிபூர்ணப்படுத்துவானாக. அப்போ இந்த இரவிலே நாம் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு ஒரு வேல்ஷன் இருக்கு. அதே மாதிரி நம்ம கேட்கக்கூடிய தௌபாக்கள் என்பது அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். ஆனா சிலருக்கு இந்த பாக்கியம் கிடைக்காது. இந்த இரவுல தௌபாவுடைய பாக்கியத்தை இழந்தவர்கள் என்று ஒரு இருபத்தி ரெண்டு பேரை அல்லாஹ் சொல்லுறான். இருபத்தி ரெண்டு பேரை முசன்னிஃபின்கள் சொல்றாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேர்களுக்கும் தௌபாவுடைய அந்த அந்த பலன் என்பது அவர்களுக்கு கிடைக்காது. இந்த இருபத்தி ரெண்டு நபர்களுக்கு தௌபாவுடைய அந்த பாக்கியம் கிடைக்காது, அவர்கள் தௌபா பெறமாட்டார்கள், துர்பாக்கியசாலிகள் என்று முசன்னிஃபின்கள் கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். அப்போ அந்த அதுல உள்ளவர்கள் தான் மது மது அருந்துபவர்கள், இன்னும் சூனியம் செய்யக்கூடியவர்கள் என்றெல்லாம் வருகிறது. அதை இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் இன்னொரு உரையிலே நாம் சொல்லுவோம். சரி, அப்படி என்றால் இந்த இரவிலே அதிக அதிகமாக தௌபாக்கள், நாம் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்புகளை இறைவன் மன்னிக்கின்றான், அதை ஏற்றுக்கொள்கின்றான். இது முதல் சிறப்பு. இரண்டாவது, இந்த இரவிலே அல்லாஹ் நிறைய பரக்கத்துகளை நமக்கு தருகின்றான். நம்ம இந்த இரவுல செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் மிகப்பெரிய நன்மைகளையும் நிறைய சிறப்புகளையும் உயர்வுகளையும் நாளை மறுமையிலே தருகின்றான். அதனால இந்த இரவிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிக அதிகமான நன்மைகரமான விஷயங்களிலே ஈடுபட வேண்டும். திக்ருகளிலே, இன்னும் குர்ஆன் ஓதுவதிலே, இன்னும் நம்மளால் இயன்ற அளவிற்கு சலவாத்து ஓதுவதிலே நாம் இந்த இரவுகளை கழிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஷாபானுடைய மாசத்தை என்னுடைய மாசம்னு சொன்னாங்க. அதற்கு காரணம் என்னவென்றால் இந்த மாதத்திலே அதிக அதிகமாக சலவாத்து ஓத வேண்டும் என்பதற்காக அவ்வாறு சொன்னார்கள் என்று ஹதீசுகளுடைய விளக்க உரையில வருகிறது. அப்போ நம்ம அதிக அதிகமாக சலவாத்துகளை நம்மளால் முடிந்த அளவிற்கு இபாதத்துகளை நாம் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த இரவிலே கபர் ஜியாரத்துகளையும் செய்ய வேண்டும். நம்மளை மண்ணி மண் நம்மளை மரணித்த நம்மளை மரணித்த மூதாதையர்கள் இன்னும் உறவினர்கள் அவர்களுக்காக வேண்டி யாசின் ஓதுவதோ அல்லது அவர்கள் முடிந்தால் அவர்களுடைய கபர்களை ஜியாரத்து செய்வதோ நாம் முயற்சிக்க வேண்டும். ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை, இதற்கெல்லாம் செய்ய தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பராத்துடைய இரவிலே கபர் ஜியாரத் செய்தார்கள், அதற்கு ஆதாரம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய இல்லத்துல இருக்கும்போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பார்க்கறாங்க. திடீர்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லை, அவங்க வீட்டில் இல்லை. உடனே அவங்க நினைச்சாங்க, சரி வேற எதுவும் மனைவிமார்கள் வீட்டில் எதுவும் போயிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி வெளியே போனாங்க. வெளியே போய் பார்க்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜன்னத்துல் பக்கியில இருந்தாங்க. அங்க அவங்களுக்காக அந்த கபர்வாசிகளுக்காக துவா செய்து ஜியாரத் செய்து கொண்டிருந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தூரத்திலிருந்து பார்த்தாங்க. அந்த காலத்துலலாம் விளக்குகள் கிடையாது, அதிகமாக வெளிச்சம் இருக்காது. அதனால ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூரத்துல இருந்து பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரும் நிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, யாரும் நின்னா மாதிரி இருந்தது. உடனே வேகமா வந்துட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க வீட்டுல வந்து படுத்திருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க வீட்டுக்கு வந்த உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு மூச்சு இளைக்குது, ரொம்ப வேகமா ஓடி வந்தாங்க. அதுல மூச்சு அவங்களுக்கு ரொம்ப இளைச்சிச்சு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, என்ன ஆயிஷாவே, என்ன மூச்சு இளைக்குது, என்ன விஷயம், என்னத்துக்கு இப்படி ஒரு மாதிரி இருக்கிறீங்களே, என்ன விஷயம்னு கேட்ட உடனே அவங்க எதுவுமே சொல்லலை. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே கேட்டாங்க, என்ன எதுவும் ஃபாலோ பண்ணி வந்தீங்களோ, என்ன எதுவும் பின்தொடர்ந்து வந்தீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, ஆமா நாயகமே, நான் உங்களை பார்த்தேன், நீங்கள் வீட்டில் இல்லை. சரி மற்ற நான் மனைவிமார்கள் வீட்டில் ஏதாவது, ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனைவி இடத்துல வந்துட்டாங்க, அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா அடுத்த மனைவி வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஆனால் எங்கே எதுவும் போயிட்டீங்களோ அப்படின்ற இதில் தான் நான் பார்க்க வந்தேன்னொடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, என்ன அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் உங்களுக்கு மோசடி செய்து விடுவோம் என்று பயந்தீர்களா? உங்களுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்கி கொடுத்திருக்கும் போது அந்த நாட்களிலே மோசடி செய்து விடுவோம் என்று பயந்தீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இடத்துல கேட்டாங்களாம். அப்போ பராத்துடைய இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜியாரத் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஜீவிய காலங்களிலே எத்தனையோ சஹாபாக்களுடைய கபர்களிலே ஜியாரத் செய்திருக்கிறார்கள். ஜியாரத்துல் குபூர் என்று ஒரு பாடமே இருக்கு. இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் அதையும் ஒரு பயானாக இன்ஷா அல்லாஹ் போடுவோம். ஆக இந்த பராத்துடைய இரவுல ஜியாரத்து, கபர் ஜியாரத் என்பது கூடும். அவர்களுக்காக யாசின் ஓதுவதும் கூடும். நம்மள மரணித்தவர்களுக்காக நாம் யாசின் ஓத வேண்டும் என்று பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அதன் மூலமாக, அந்த யாசினின் மூலமாக அவருடைய மண்ணறையிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் வேதனைகளும் நீங்குகின்றது என்றும் ஹதீஸிலே வருகிறது. அதனால யாரும் இந்த இரவுல இந்த மாதிரி கபர் ஜியாரத் செய்யக்கூடாதுன்னோ அல்லது குர்ஆனை யாசின் ஓதக்கூடாதுன்னோ எந்த விதமான தவறான ஒரு புரிதலையும் மனதிலே ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இது முதல் விஷயம். இரண்டாவது, பராத் இரவு அன்னைக்கு மூணு யாசின் ஓதுவாங்க. மகரிப்லேருந்து இஷா வரைக்கும் இந்த மூணு யாசின்கள் ஓதுவாங்க. அது ஓதக்கூடாது அப்படின்றாங்க. அப்படி அதுவும் கிடையாது. பராத் இரவு அன்று நாம் ஓதக்கூடிய அந்த மூன்று யாசின்களும் நம்முடைய நலனிற்காகவும் நம்முடைய குடும்பத்தார்களை இந்த உம்மத்தினருடைய நலவிற்காகவும் தான் ஓதுகிறோம். முதல் யாசினிலே நம்முடைய ஆயுள் காலமும் இந்த நம்முடைய நமக்கு நேசத்துக்குரியவர்களுடைய ஆயுள் காலமும் நீள வேண்டும் என்பதற்காக ஓதுகிறோம். இரண்டாவது பொருளாதார பரக்கத்திற்காக ஓதுகிறோம். மூன்றாவது யாசின் வந்து அல்லாஹ் நம்மை நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அந்த நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும், அந்த நரகத்திலே நாம் சென்று விடாமல் இருக்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்திலே தான் நாம் செய்கின்றோம். அந்த நல்ல நோக்கத்திலே தான் ஏழை எளிய மக்களுக்கு உணவுகளை வழங்குகின்றோம். இதையெல்லாம் கூடாது, உணவு வழங்குவது என்பதெல்லாம் கூடாது. அதெல்லாம் ஹதீஸ்ல இருக்குதா? உணவு வழங்க வேண்டும் என்று குர்ஆனிலேயே இருக்குது. பராத் இரவு அன்று குர்ஆன் உணவு வழங்கணும்னு இல்லை ஒழிய மற்றபடி உணவு வழங்க வேண்டும், ஏழை எளிய மக்களுடைய பசியை ஆற்ற வேண்டும் என்று குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் வந்திருக்கிறது. நீங்க கஃபாராவுடைய லிஸ்ட்டை எடுத்து பாருங்களேன். ஏதாவது ஒரு குற்றம் அவன் செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பெனால்ட்டி அல்லாஹ் சொல்றான். அதுல சொல்லக்கூடிய மெஜாரிட்டியான பெனால்ட்டி என்ன தெரியுமா? இத்ஆமு துஆம், பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. அதே போல சஹீஹுல் புகாரியிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு மனிதர் கேட்பார், ஐயுல் இஸ்லாமி ஹைருன், நாயகமே இந்த இஸ்லாத்திலே எந்த அமல் சிறந்த அமல் என்று கேட்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுவுறதை சொல்லல, இன்னும் நிறைய அமல்கள் இருக்கு அதெல்லாம் சொல்லல. இத்வாமு துஆம் வ இஷ்ஷாஉ ஸலாம் அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பசித்தவர்களுக்கு உணவளிப்பது தான் இஸ்லாத்திலேயே சிறந்த அமலு. இன்னும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்று பாகுபாடு காட்டாமல் எல்லோரிடத்திலும் சலாம் சொல்வதுதான் இந்த இஸ்லாத்திலே மிக சிறந்த ஒரு அமல் என்று சொன்னாங்க. அப்போ இந்த இரவினை முன்னிட்டு, இந்த பரக்கத்தான இரவை முன்னிட்டு யாசின் ஓதுவதும் ஏழை எளிய மக்களுக்கு உணவளிப்பதும் இதை மாதிரியான நல்ல இபாதத்துகளை செய்வதும் எந்த விதமான குற்றமும் கிடையாது. ஆனால் சில மூடர்கள், அறிவில் பலகீனமானவர்கள் இதெல்லாம் கூடாது, இவைகளெல்லாம் செய்யக்கூடாது என்று இவைகளையெல்லாம் ஒதுக்கி வைக்கின்றார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த மாதிரியான நல்ல அமல்களை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அடுத்து இந்த பராத்தருடைய அன்று நோம்பெல்லாம் வைக்கக்கூடாது, அதுக்கெல்லாம் ஆதாரம் கிடையாதுன்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதத்திலே ஷாபானுடைய மாசத்துல நோன்பு வைப்பதற்கு மிகவும் ஆசைப்பட்டார்கள். கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதத்திலே நோன்பு வைப்பதற்கு மிகவும் நேசித்தார்கள், விரும்பினார்கள் என்று சொல்றாங்க. அப்போ இந்த மாசத்துல நோன்பு வைக்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டாங்க. அது பராத்துடைய இரவுல நோன்பு வைக்கலாமே, அந்த இரவை அந்த அன்று நோன்பு வைக்கலாமே, அதுக்கு மறு மறுநாள் நோன்பு வைக்கலாமே, ஏன் இந்த பராத்துடைய இரவு நோன்பு வைக்கக்கூடாது, அதுக்கெல்லாம் ஆதாரம் கிடையாது என்று சொல்கிறார்களே. அவர்களிடத்துல கேட்கிறோம், நாம் இந்த ஷாபானுடைய மாசத்துல நோன்பு வைக்கலாம்னு இருக்குது இல்ல, அது அந்த பராத்துடைய நாளா இருந்தா என்ன?
பராத்துடைய இரவு என்பது இன்னா அன்சல்நாஹு லைலத்துல் முபாரக்கா, பரக்கத்தான இரவு என்று அல்லாஹ் சொல்கின்றான். பரக்கத்து நிறைந்த இரவு என்று அல்லாஹ் சொல்கின்றான். அந்த பரக்கத்தான இரவிலே நோன்பு வைத்து அந்த இரவை அழகுபடுத்தினோம் என்றால் அதிலே என்ன தவறு இருக்கிறது? அதனால இந்த மாதிரியான விமர்சனங்களை, இந்த மாதிரியான குழப்பவாதிகளுடைய குழப்பத்திற்கு ஆளாகாமல் இந்த அமல்களை எல்லாம், பிறருக்கு உணவளிப்பது, நோன்பு நோற்பது, இன்னும் நல்ல நல்ல இபாதத்துகளை செய்வது, யாசின் ஓதுவது, இதையெல்லாம் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். இவைகளெல்லாம் மார்க்கத்துக்கு முரணானதல்ல, மார்க்கத்திலே இல்லாதது அல்ல. இவைகளெல்லாம் நம்முடைய மார்க்கத்திலே உள்ளதுதான். சூஃபியாக்கள், ஆரிஃபின்கள் எல்லோரும் இந்த அமல்களை செய்திருக்கிறார்கள். இதிலே நல்ல நல்ல ப- பலன்களும் இருக்கிறது என்று நமக்கு இந்த உம்மத்திற்கே உபதேசித்திருக்கிறார்கள். அதனால் இந்த அமல்களிலே நாம் ஈடுபட வேண்டும். இன்னும் என்னென்ன நல்ல அமல்கள் இருக்கிறதோ அந்த எல்லா அமல்களிலும் நாம் ஈடுபட வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் இந்த பரக்கத்தான இரவிலே நல்ல அமல்களை செய்து இந்த இரவை கண்ணியப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மேலும் இதை மாதிரியான குழப்பவாதிகளுடைய குழப்பங்களிலிருந்தும் இதை மாதிரியான பிரச்சனைகளிலிருந்தும் அல்லாஹ் இந்த சமுதாயத்தையும் என்னையும் உங்களையும் எல்லாரையும் அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக. உயிருள்ள வரையிலும் நீண்ட நாட்கள் வாழ்ந்து நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.